வணக்கம். போன பகுதியில நாம சரணாகதியை பத்தி பேசணும். அது விடுதலைக்கான ஒரு வழி அப்படின்னு. ஆனா சரணாகதின்னு சொன்ன உடனே என்ன அது? சும்மா கைய கட்டி நிக்கிறதா, இல்லனா முயற்சியே இல்லாம சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தமா? இப்படி நிறைய கேள்விகள் வரும்.
ஆமா, பொதுவா அப்படி ஒரு எண்ணம் இருக்கு.
இன்னைக்கு பகவத்கீதையோட 7வது அத்தியாயம், அதுல 15வது ஸ்லோகத்துக்கான ஒரு குறிப்பிட்ட விளக்குரையை வச்சுக்கிட்டு இந்த சரணாகதியோட உண்மையான தன்மை என்ன, அதோட இயல்பு என்னன்னு கொஞ்சம் இன்னும் ஆழமா பார்க்கலான்னு இருக்கும்.
சரி.
இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட செயல் இல்ல, அதுக்கும் மேலானதுன்னு சொல்லுது. அது என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாமா?
கண்டிப்பா.
சரி, அப்போ இந்த விளக்குரைப்படி சரணாகதின்னா என்ன? வெளிப்படையா செய்யற செயல் இல்லைன்னா வேற என்ன அது?
நிச்சயமா. இந்த உரை சொல்றது என்னன்னா, சரணாகதிங்கிறது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி உடம்பால செய்யற ஒரு செயல் மட்டும் இல்ல. இப்போ கோவில்ல போய் சாமி கும்பிடுறது, இல்ல பெரியவங்க கால்ல விழுறது, அதெல்லாம் வெளிப்பாடுதான்.
ஆமா.
ஆனா அது மட்டுமே முழு சரணாகதியா ஆகிடாது. இது முக்கியமா ஒரு மனப்பான்மை, ஒரு மனநிலை.
மனநிலையா? அதை எப்படி கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது இந்த உலகத்துல நாம வாழ்றோம் இல்லையா, இங்க பல விஷயங்கள் நம்மள கட்டுப்படுத்துது. நம்ம அறிவு, நம்ம சக்தி, நம்ம புரிதல், இதுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்கு, லிமிடேஷன்ஸ் இருக்கு.
ஆமா.
முதல்ல அந்த எல்லைகளை நாம உணரணும். என்னால இவ்ளோதான் முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வரணும். அப்படி வரும்போது நமக்கு மேல, நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய சக்தி இந்த உலகத்தை இயக்குதுங்கிற ஒரு உணர்வு வரும்.
சரி.
இந்த விளக்கவுரை அந்த சக்திய கடவுளுன்னு சொல்லுது. அந்த பெரிய சக்தி தான் மாயைய, அதாவது நம்மள மயக்கத்துல ஆழ்த்தி உண்மை தெரியாம பண்ற ஒரு விஷயத்த கட்டுப்படுத்துதுன்னு நாம புரிஞ்சுக்கும் போது, அந்த சக்தி மேல ஒரு முழுமையான அன்பு, ஒரு நம்பிக்கை, அதுவும் எந்த கண்டிஷனும் இல்லாம அப்படி ஒரு பக்தி உருவாகுது.
ஓஹோ.
அந்த மனநிலை தான் பக்தி யோகம். இதத்தான் இந்த உரை சரணாகதின்னு சொல்லுது. இது உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம், வெளி வேஷம் இல்ல.
ஓ, அப்போ நம்மளோட லிமிடேஷன்ஸை ஏத்துக்கிறதுல இருந்து இது தொடங்குது. ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னா நாம எல்லாரும் பேரு, புகழ், பணம், வெற்றி இதுக்கு பின்னாடி தானே ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, உண்மைதான்.
அது கிடைச்ச உடனே இது என்னோட திறமை, பாத்தியா நான் எவ்ளோ கஷ்டப்பட்டேன், அதனால கிடைச்சதுன்னு நம்ம நினைக்கிறோம். இதுல நீங்க சொன்ன அந்த பெரிய சக்தியோட பங்கு எங்க வருது? இந்த விளக்க உரை இதை எப்படி பாக்குது?
இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. நம்ம முயற்சி பண்றோம், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அந்த முயற்சிக்கு கிடைக்கிற பலன், ரிசல்ட், அது 100% நம்ம கையில தான் இருக்கான்னு கேட்டா இந்த விளக்குரை இல்லைன்னு அழுத்தமா சொல்லுது.
அப்படியா?
ஆமா. நம்ம முயற்சிக்கும் கிடைக்கிற பலனுக்கும் நேரடியா ஒரு கணக்கு மாதிரி 100க்கு 100% தொடர்பு இல்லைங்கிறது தான் எங்க பாயிண்ட்.
அப்படின்னா முயற்சி செய்யவே வேணாமா, இல்ல எப்படி?
இல்ல, அப்படி சொல்லல. முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பா செய்யணும். ஆனா முயற்சி மட்டுமே பலனை தீர்மானிச்சுட்டா அப்புறம் வாழ்க்கையில கணிக்க முடியாத விஷயங்களே இருக்காதே.
சரி.
இறைவனோட அருள் இல்லைன்னா நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத மத்த காரணிகள், இதுக்கெல்லாம் வேலையே இல்லாம போயிடும். ஆனா நம்ம அனுபவத்திலே பாக்குறோம், சில சமயம் எவ்வளவோ உழைச்சிருப்போம், ஆனா எதிர்பார்த்த ரிசல்ட் வந்திருக்காது.
ஆமா, நிறைய தடவை நடந்திருக்கு.
சில சமயம் பெருசா எதிர்பார்க்காமலே ஏதோ சின்னதா செஞ்சிருப்போம், ஆனா பெரிய வெற்றி கிடைச்சிருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, எல்லா முயற்சிகளும் தகுந்த பலனை தருவதில்லை என்பது வெளிப்படை அப்படின்னு.
ஓஹோஹோ.
அதாவது வெற்றிக்குன்னு ஒரு ஃபார்முலா, ஒரு நிச்சயமான வழிமுறையை யாராலையும் சொல்ல முடியல. நான் சொல்ற மாதிரி செஞ்சா தோல்வியே வராதுன்னு யாராவது கேரண்டி கொடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு ஃபேக்டர் நம்ம கட்டுப்பாட்டை மீறி வேலை செய்யுது. அந்த ஃபேக்டர் தான் இறைவனின் அருள் இல்ல அந்த உயர் சக்தியோட செயல்பாடுன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
நீங்க சொல்றது புரியுது. நம்ம எவ்ளோதான் பிளான் பண்ணாலும் எல்லாம் செஞ்சாலும் கடைசியில ஒரு சின்ன விஷயம் தப்பாகி மொத்தமா போயிடுற அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கூட இந்த உரையில சொல்றாங்களே.
ஆமா, ரொம்ப பொருத்தமான உதாரணம் அது. விண்வெளி விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா? அவங்க ஒரு ராக்கெட் அனுப்புறதுக்கு முன்னாடி எவ்ளோ கணக்கு போடுவாங்க, எத்தனை டெஸ்ட் பண்ணுவாங்க, எவ்ளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அறிவும் திறமையும் அவ்வளவு அதிகம்.
ஆமா.
ஆனா அந்த ராக்கெட் கிளம்புற அன்னைக்கு அந்த கவுண்ட் டவுன் நடக்கும்போது கண்ட்ரோல் ரூம்ல உட்கார்ந்திருக்கிற விஞ்ஞானிகளோட முகத்தை பாத்தீங்கன்னா ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு பதட்டம் தெரியும்.
ஆமா ஆமா, பாத்திருக்கோம்.
எல்லாமே கரெக்டா இருக்கு, 100% கணக்குப்படி ராக்கெட் மேல போயிடும் நம்பிக்கை இருந்தா அப்புறம் எதுக்கு அந்த பதட்டம் வரணும்?
உண்மைதான். எல்லாம் அவங்க கண்ட்ரோல்ல இருந்தா ரிலாக்ஸா இருக்கலாமே.
அங்கதான் விஷயமே இருக்கு. மனுஷனோட முயற்சி எவ்ளோதான் உச்சத்துக்கு போனாலும் அதையும் தாண்டி நம்ம அறிவுக்கு முழுசா எட்டாத, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள அடங்காத ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஒரு அன்சர்டனிட்டி இருக்குங்கிறத அந்த பதட்டம் காட்டுது. அனுபவத்துல திரும்ப திரும்ப நடந்திருக்கு. ஆனாலும் நிறைய பேர் இன்னைக்கும் அந்த உயர் சக்தியோட பங்க ஏத்துக்க தயங்குறாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆமா.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. இவ்ளோ அனுபவம், இவ்ளோ பாடங்கள் கண்ணு முன்னாடி இருந்தும் ஏன் சிலரால இந்த உண்மையை ஏத்துக்க முடியல? ஏன் அந்த தயக்கம்?
இது ஒரு நல்ல கேள்விதான். சரி, அப்படி அந்த உயர் சக்தியோட பங்கை ஏத்துக்காதவங்க, அதாவது இந்த விளக்குரை சொல்ற மாதிரி நாத்திகர்கள் இல்ல கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்களோட அப்ரோச் எப்படி இருக்கும்? அவங்க எதை நம்புவாங்க?
அவங்க முழுக்க முழுக்க தங்களோட சொந்த முயற்சி, தங்களோட அறிவு, தங்களோட திறமை, இத மட்டும்தான் நம்புவாங்க.
சரி.
நான் நினைச்சா, நான் முயற்சி செஞ்சா எதையும் சாதிக்கலாம், இதுக்கு வேற யார் உதவியும் தேவையில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருப்பாங்க.
அதனால அவங்க இயல்பாவே கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றதோ இல்ல இந்த சரணாகதிங்கிற விஷயமோ அவங்க கிட்ட இருக்காது. பக்தி யோகம்ங்கிற பாதையில அவங்களால முன்னேற முடியாதுன்னு இந்த உரை சொல்லுது.
இதுல என்ன சிக்கல் வரலாம்? அவங்க முயற்சியிலேயே வெற்றி கிடைச்சுக்கிட்டே இருந்தா பிரச்சனை இல்லையே.
கரெக்ட். வெற்றி கிடைக்கும் போது பிரச்சனை இல்ல. ஆனா வாழ்க்கை எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காதே.
இல்லையா?
ஆமா. அவங்க எவ்ளோதான் பெஸ்டா முயற்சி பண்ணாலும் சில சமயம் தொடர்ச்சியா தோல்விகள் வரலாம். அப்படி வரும்போது அவங்களுக்கு ஒரு பிடிப்பு இல்லாம போயிடும். ஏன்னா அவங்க நம்பிக்கை பூரா அவங்க முயற்சி மேல மட்டும்தான்.
ஓ,
அது தோத்து போகும்போது அவங்க ரொம்ப உடைஞ்சு போறாங்க. கடவுள் மேலேயோ இல்ல வேற ஒரு உயர் சக்தி மேலேயோ நம்பிக்கை இல்லாததால அந்த விரக்திய ஹேண்டில் பண்ண முடியாம சிலர் வந்து மது, போதைப் பொருள்னு தவறான வழிகளுக்கு போறதா இந்த உரை சொல்லுது.
அப்படியா?
இன்னும் சிலர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் தற்கொலை முயற்சி வரைக்கும் கூட போறதாவும் சொல்லுது. இது கேட்க கொஞ்சம் கடுமையான கருத்தா இருக்கலாம். ஆனா அந்த உயர் சக்தியோட பங்க ஒத்துக்காம வெறும் தன்முனைப்ப மட்டுமே முழுசா நம்பி இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு விளைவா இந்த விளக்க உரை இத பார்க்குது.
சரி.
இங்க முக்கியமா நாம திரும்பவும் சொல்ல வேண்டியது, நாம இப்ப பேசுறது எல்லாமே அந்த குறிப்பிட்ட விளக்க உரையில இருக்கிற கருத்துக்கள் தான். நாம எந்த பக்கமும் சாய்ந்து பேசல. அந்த மூலத்துல என்ன இருக்கோ அதை உங்களுக்கு தரும்.
புரியுது. அதாவது தோல்வியை ஏத்துக்கிற மனப்பக்குவம் இல்லாம போறதுக்கு காரணம் தன் சக்திக்கு மீறின ஒண்ணு இருக்குங்கிறத ஏத்துக்காதது தான் இந்த உரை சுட்டி காட்டுது. சரி, இதையெல்லாம் கேட்கிற உங்களுக்கு, அதாவது நம்ம நேயர்களுக்கு, உங்க சொந்த வாழ்க்கையோட இது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா.
நீங்க முயற்சி பண்ணி ஜெயிச்ச நேரங்கள், தோத்து போன நேரங்கள், இதையெல்லாம் இந்த சரணாகதிங்கிற பார்வையில பார்த்தா எப்படி இருக்கும்? சரணாகதிங்கிறது ஒன்னும் செய்யாம இருக்கிறது இல்ல, நம்மளோட எல்லைகளையும் ஒரு பெரிய சக்தியோட அருளையும் ஏத்துக்கிற ஒரு மனநிலைன்னு புரிஞ்சுக்கிட்டா அது உங்க பார்வையை எப்படி மாத்தும்?
சுருக்கமா சொல்லணும்னா இந்த விளக்க உரை என்ன சொல்ல வருதுன்னா, சரணாகதிங்கிறது ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு விதமான புரிதல், ஞானம்னு கூட சொல்லலாம்.
நம்மால முடிஞ்ச பெஸ்ட் எஃபர்ட்டை நாம போடணும், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அதோட ரிசல்ட், அதோட முடிவு நம்ம கண்ட்ரோல்ல 100% இல்லைங்கிற உண்மையும் ஏத்துக்கணும். அந்த முடிவை தீர்மானிக்கிறதுல ஒரு ஹையர் பவர், ஒரு உயர் சக்திக்கும் பங்கு இருக்கணும்னு நம்பணும். இது நாம போடுற முயற்சியை பத்தினது இல்ல, அந்த முயற்சியோட விளைவை நாம எப்படி எடுத்துக்கிறோம், நம்ம மனப்பான்மை எப்படி இருக்குங்கிறத பத்தினது.
அப்போ இது ஒரு விதமான மன சமநிலையை கொடுக்கும்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. இத இன்னும் கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில வர்ற ஏற்றத்தாழ்வுகள், ஜெயிக்க முடியாத மாதிரி தெரியிற சவால்கள், கணிக்க முடியாத திருப்பங்கள், இதையெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு இது ஒரு வித்தியாசமான வழியை காட்டுது, ஒரு உள் பலத்தை கொடுக்குது.
சரி.
வெற்றி வந்தா தலைக்கு ஏத்திக்காமலும் தோல்வி வந்தா துவண்டு போகாமலும் இருக்க இது ஹெல்ப் பண்ணும். முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது, இது முயற்சியை விட்டுட சொல்லல.
ஆமா, அது நீங்க சொன்னீங்க. அந்த முயற்சியோட பலன் மேல நம்ம வச்சிருக்கிற பிடிவாதமான எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, நான் செஞ்சேன் எனக்கு கிடைச்சே ஆகணுங்கிற அகங்காரம், அதை விட சொல்லுது. அந்த பலன் நம்ம கையில மட்டும் இல்லைங்கிற யதார்த்தத்தை உணர சொல்லுது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.
அப்போ இந்த விளக்குவுரையின் அடிப்படையில நாம இன்னைக்கு பார்த்த இந்த சரணாகதியோட சாராம்சத்தை தொகுக்கணும்னா, இது வெறும் உடம்பால செய்யற செயல் இல்ல, இது ஒரு மனமாற்றம், ஒரு மனநிலை.
ஆமா.
நம்மளோட சக்தி, அறிவு இதுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்குன்னு, அதுக்கு மேல ஒரு பெரிய சக்தி வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த சக்தி மேல முழுமையான அன்பையும் நம்பிக்கையையும், அதாவது பக்தியை வைக்கிறது தான் சரணாகதி.
கரெக்ட்.
இது முயற்சிக்கும் பலனுக்கும் உள்ள உறவை பத்தின நம்மளோட பார்வைய ரீஅட்ஜஸ்ட் பண்ணுது. ஜெயிச்சா ஆணவமோ தோத்தா விரக்தியும் இல்லாம ரெண்டையும் ஒரு பேலன்ஸோட ஏத்துக்க இது வழிகாட்டுது.
இவ்ளோ நேரம் நாம பேசுனத வச்சு நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி கேள்வி. சரணாகதிங்கிறது நம்ம எல்லைகளையும் இறைவனோட அருளையும் ஏத்துக்கிறதுல இருந்து வருதுன்னு பார்த்தோம்.
ஆமா.
அப்படின்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு தோல்வி, ஒரு கஷ்டம், ஒரு விரக்தி வந்து நாம ரொம்ப நொந்து போனதுக்கு அப்புறமா இந்த சரணாகதிய பத்தி யோசிக்கிறது ஒரு விதம். அதுக்கு பதிலா எல்லாம் நல்லா இருக்கும் போதே அன்றாட வாழ்க்கையிலேயே இந்த மனப்பான்மைய, அதாவது நம்ம முயற்சியோட சேர்த்து அந்த ஹையர் பவரோட ரோலையும் நம்புற அந்த சமநிலையான மனநிலைய வளர்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி.
அப்படி வளர்த்துக்கிறது சாத்தியமா? ஒருவேளை அப்படி வளர்த்துக்கிட்டா அது நாம வாழ்க்கையில வர சவால்களையும் சரி வெற்றிகளையும் சரி எதிர்கொள்ற விதத்தை எப்படி மாத்தும்? பிரச்சனை வந்த பிறகு சரணடையறதுக்கும் இயல்பாவே அந்த நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது உண்மையிலேயே நாம எல்லாரும் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த விளக்குரை மூலமா சரணாகதியோட இன்னொரு கோணத்தை நாம இன்னைக்கு பார்த்தோம். இந்த கருத்துக்களை நீங்களும் தொடர்ந்து சிந்திச்சு பாருங்க. உங்க அனுபவங்களோட ஒப்பிட்டு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.